கோல்டு வந்து மேலே போகும், பட் உடனே டென் தௌசண்ட் டச் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த லெவலில் கோல்டு அண்ட் சில்வர் வாங்காமல் இருக்கிறது பெட்டர். இதை தவிர்த்து வேற என்ன பண்ணலாம்? ஈக்விட்டி மார்க்கெட்டும் வாலட்டைலாக இருக்குது சார், கோல்டும் வாங்காதீங்க. வேற என்ன பண்ணலாம்னா டெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில், இன்கம் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இன்கம் ஃபண்டெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Ten to eleven percent return கொடுக்கும் income fund over the period of six to nine months. போன வாரம் மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைல் மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு இந்தியாவில் Reserve Bank of India fifty basis point rate cut பண்ணதுக்கப்புறம் ரியாலிட்டி, பேங்கிங் செக்டார்லாம் கொஞ்சம் மேலே போச்சு. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் டர்னாக இருக்குது. மார்க்கெட் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நமக்கு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அது காரணம் என்னன்னா, முன்னாடியே இஸ்ரேல் வாசஸ் ஹமாஸ் அந்த ஒரு வார் இருந்தது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பயப்படுறாங்கன்னா, ஈரான் வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கான அந்த பேசிக் ரா மெட்டீரியல் வச்சுருக்காங்க, யுரேனியம் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்ட்டு இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே கொஞ்சம் பாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ரீஜனல் வாராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதோட கான்சிக்வன்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு குரூட் ஆயில் ப்ரைஸஸ் இமீடியட்டாக மேலே போயிருக்கு. அதுக்கப்புறம் கோல்டு ப்ரைஸஸும் ஷூட் ஆயிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட்டே nine thousand two fifty rupees வரைக்கும் நமக்கு போயிருக்கு. ஸோ இதனால் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரொம்ப ஜிட்ரியாகவும் வாலட்டைலாகவும் இருந்தது. தேர்ஸ்டே ஃப்ரைடே ஃப்ரைடே அன்னைக்கு Nifty வந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் வரைக்கும் வரைக்கும் கீழே போயிட்டு அங்கேருந்து ரிகவரி ஆகி வந்திருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாமே ஒரு one or two percent fall ஆயிருக்கு. லார்ஜ் கேப்பும் ஃபால் ஆயிருக்கு. ஸோ யாரெல்லாம் ரொம்ப எக்ஸ்போஷர் மிட் அண்ட் ஸ்மாலில் வச்சுருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஹிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இன்னும் வாங்க ஆரம்பிக்கல. நம்ம என்னதான் மார்க்கெட் மேலே போயிருந்தா கூட அவங்களுடைய விற்கிறது தான் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. பட் இன்னும் பெரிய அளவில் வாங்க ஆரம்பிக்கல. வெள்ளிக்கிழமை கூட ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டில் விற்றுருக்காங்க. ஸோ அதனால என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்குது, ஜிட்ரியாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மார்க் அந்த Nifty கிராஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாங் டேர்ம் ஸ்டோரி இந்தியாவில் இன்டாக்டாக இருக்குது. ஆனால் ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும் இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈரான் வார்சஸ் இஸ்ரேல் அந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கொஞ்சம் கூட செட்டில் டவுன் ஆகணும். அது ஆகணும் ஆகுங்கிறதான் எதிர்பார்ப்பு இருக்குது அடுத்த வாரத்தில். ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம மார்க்கெட் திருப்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த வருஷத்தில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் நல்லா போகும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது மாதிரி தான் கொஞ்சம் பாசிட்டிவ் ட்ரெண்ட் இருக்குது. இந்த மாதிரி வார் இல்லாமல் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இல்லாமல் இருந்ததுன்னா நம்மளுடைய மார்க்கெட் கூடிய சீக்கிரத்தில் ஆல் டைம் ஹையை கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சமயங்கள்ல ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்கலை, மிட் அண்ட் ஸ்மால் கேப் கொஞ்சம் கூட அடி வாங்குது, லார்ஜ் கேப்பும் கொஞ்சம் கூட வாலட்டைலாக இருக்குது. நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் நம்ம இருந்தோம்னு சொன்னோம்னா, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ட்ராப்பை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்துட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக லார்ஜ் கேப்பில் கொஞ்சம் எக்ஸ்போஷர் கிரியேட் பண்ணலாம். ஒரு eighteen to twenty four months நமக்கு ஹோல்டிங் பீரியட் இருந்ததுன்னா நம்ம வந்து லார்ஜ் கேப்பில் நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டு வந்து ஆல்ரெடி நைன் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு டச் ஆகிடுது. ஸோ இந்த லெவலில் வாங்குறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு அட்வைசபிளாக இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரன் அப் ஆயிருக்கு. மார்க்கெட் ரன் அப் ஆயிருக்கு கோல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் கோல்டு ஆல்ரெடி யாராவது செவன் தௌசண்டில் வாங்கியிருந்தீங்கன்னா அதை ஹோல்டு பண்ணுங்கள். இல்லை கொஞ்சமாக ப்ராஃபிட் புக் பண்ணுறதுனா ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இன்னொரு கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து ஃபண்டமெண்டலாக டிரைவ் ஆகிறதா இல்லை லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. மார்க்கெட்டில் ஃபண்டமெண்டல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. அது மிட் கேப் மாத்திரம் இல்லை, ஸ்மால் கேப் இல்லை, லார்ஜ் கேப் எல்லாமே வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக தான் இருக்குது. வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருந்தனால தான் டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட்லேருந்து மார்க்கெட் ஃபால் ஆகி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் வந்தது. அங்கிருந்து ஒரு மூவாயிரம் பாயிண்ட் ரிகவர் ஆகி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்குது. வேல்யூவேஷனை பார்த்து வாங்குறதுனா இந்த லெவலில் நிறைய ஸ்டாக்ஸை வாங்க முடியாது. காரணம் என்னென்னா ப்ரைஸ் நிறையா இருக்குது, வேல்யூவேஷன்ஸ் வந்து காஸ்ட்லியாக இருக்குது. பட் லிக்விடிட்டி இருக்குது மார்க்கெட்டில். Every day domestic institutional investors five to five thousand to six thousand crores வாங்கிட்டே இருக்காங்க. அது காரணம் என்ன, மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபியே ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மேலே வருது, ஒன் டைம் பர்ச்சேசஸ் வருது. அதுக்கப்புறம் institutional investors like S B I, United India, L I C அது போல் நிறையா பணம் வச்சுருக்காங்க. ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்ட்டை மியூச்சுவல் ஃபண்டு கிட்ட பணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் every day five to ten seven thousand crores domestic institutional investors வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வாங்குறாங்கன்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. ஸோ அதனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஒரே சமயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. லார்ஜ் கேப்பில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சுக்கலாம், மிட் அண்ட் ஸ்மாலில் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கலாம், பாக்கி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கேஷாக வச்சுக்கிறது தான் advisable. Indian market most of the time liquidity driven market தான், ஃபண்டமெண்டலாக ட்ரிவன் மார்க்கெட் கிடையாது. நம்ம Indian market is a developing economy, growing economy. So அதனால வந்து லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட்டு தான். நமக்கு ஒரு பாசிட்டிவான பல விஷயங்களை பற்றி சொல்லப்போனால் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரேட் கட் ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் நமக்கு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. மூணாவது வந்து இன்ஃப்ளேஷனும் கொஞ்சம் கூல் டவுன் ஆனதுனால நமக்கு வந்து கார்பரேட் ரிசல்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய companies moderate to good profitability இந்த ஒன் இயரில் காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்லையும் அது தொடரும்னு நம்புகிறோம். ஸோ இந்த மூணு ஃபேக்டர்னால நமக்கு லிக்விடிட்டி இருக்குது, தென் ரேட் கட் ஆயிருக்கு, பட்ஜெட் நல்லா இருக்குது, ஃபண்டமெண்டல்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிறதுனால இந்தியன் மார்க்கெட் வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ரன்னுக்கு, புல் ரன்னுக்கு தயாராகிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது இம்மிடியட்டாக போகுமானா அது சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு இங்கேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார்கிட்டலாம் கேஷ் இருக்கோ கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக லார்ஜ் கேப்பில், ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த செக்டார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங், ரியாலிட்டி, எனர்ஜி, ஃபார்மா கூட கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி செக்டார்ஸில் ஒரு எக்ஸ்போஷரை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து fifteen to twenty percent returns வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வாலட்டைலான மார்க்கெட் கண்டிஷனில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்னென்ன சிக்னல்ஸ் பார்க்கணும், என்னென்ன இண்டிகேட்டர்ஸை பார்த்தா நம்ம மார்க்கெட் வந்து இங்கேருந்து கீழே போகுமா மேலே போகுமா அப்படிங்கிறதுக்கான ஒரு நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இந்த மாதிரி மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கிறதுக்கு காரணம் இன்ஃபர்மேஷன் தான். இன்னும் சொல்லப்போனால் நியூஸஸ் தான், அதுதான் சொல்லணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இஸ்ரேல் வந்து ஈரானில் குண்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு என்ன ஃப்ளாஷ் ஆகுது? ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன். அதனால குளோபல் மார்க்கெட்லாம் வந்து ஃபாலோ ஆகுது. ஸோ அதனால இந்தியன் மார்க்கெட்டும் ஃபாலோ ஆகுது. ஏன் இந்தியன் மார்க்கெட் ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசன் இருக்காது. பட் அந்த நியூஸ் வந்து கேஸ்கேட் ஆகும்போது மார்க்கெட்ல ஒரு ஜிட்ரி தேவைப்படும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மெயினாக குளோபல் மார்க்கெட் எப்படி போகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அது ஒரு ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர். குளோபல் மார்க்கெட்னா என்னது? யூஎஸோட டோவ் ஜான்ஸ் அது எப்படி கோட் ஆயிருக்கு, நாஸ்டாக் எப்படி கோட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி European market, France, German, England அதோட மார்க்கெட்ஸ்லாம் எஸ்டர்டே நைட் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஒரு இண்டிகேட்டர் இருக்கு நமக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ரெண்டாவது இண்டிகேட்டர் வந்து க்ரூட் ஆயில் பிரைசஸ் மேலே போயிருக்கா கீழே போயிருக்கா, அது ஒரு இண்டிகேட்டர் பார்க்கலாம். மூணாவது வந்து எவ்ரிடே மார்னிங் நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஜாப்பனீஸ் நிக்கி இல்லாட்டினா ஹாங்செங், சிங்கப்பூர் Nifty எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இவ்வளோ தூரம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணுங்கிற நெசசிட்டி கிடையாது. பட் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா குளோபல் மார்க்கெட் ஒரு க்ளூ இருக்கு. ரெண்டாவது வந்து க்ரூட் ஆயில் ஒரு க்ளூ இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது பேட் நியூஸஸ் கம்பெனி ஸ்பெசிஃபிக் வந்திருக்கா, இல்லை குட் நியூஸஸ் கம்பெனி ஸ்பெசிஃபிக் வந்திருக்கா. இது என்ன sir good news bad news அப்படின்னா கார்பரேட் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். எந்தெந்த கம்பெனிஸ் போனஸ் டிக்ளேர் பண்றேன்னு சொல்றாங்க, எந்தெந்த கம்பெனி ஸ்டாக் ஸ்பிளிட் ஆகுது, எந்தெந்த கம்பெனி ரைட் இஷ்யூ வருது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டோம்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஸ்மால் இண்டிகேஷன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை தவிர்த்து நம்ம மார்க்கெட்ல வேற என்னென்ன அசெட் கிளாஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டு அண்ட் சில்வர் இருக்கு. நம்ம எப்போதுமே சொல்லியிருக்கோம் கோல்டு அண்ட் சில்வர் வந்து it's a good இன்வெஸ்ட்மெண்ட்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம லாஸ்ட் ஒரு six months to nine months பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி இல்லை செவன் தௌசண்ட் வரைக்கும் போயிருந்தது, எயிட் தௌசண்ட் டச் ஆகும்னு சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட்டில் fortunately the gold prices run up further eight thousand nine thousand two fifty வரைக்கும் நேற்றுக்கு வந்துடுச்சு. இந்த லெவலில் வாங்கலாமான்னா கோல்டு வந்து மேலே போகும், பட் உடனே டென் தௌசண்ட் டச் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அது ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வேறு ஏதாவது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அந்த கோல்டு ப்ரைஸ் ஃபர்தராக மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த சமயத்தில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு அட்வைசபிள் டிசிஷனாக இருக்காது. ஆல்ரெடி யாரெல்லாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க வச்சுக்கலாம், வேணும்னா ப்ராஃபிட் புக் பண்ணலாம். பட் இந்த லெவலில் கோல்டில் என்டர் ஆக வேண்டாங்கிறது தான் நம்மளுடைய ஒப்பீனியன். அதே மாதிரி தான் சில்வரும் சில்வரும் ரன் அப் ஆயிருக்கு. ஸோ இந்த லெவலில் நம்ம வந்துட்டு வெயிட் அண்ட் வாட்ச் தான். மார்க்கெட் திருப்பி ஏதாவது கரெக்ட் ஆச்சு, ஒரு five to seven percent correct ஆச்சு, again eight thousand seven hundred அந்த மாதிரி வந்ததுன்னா கோல்டில் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த லெவலில் கோல்டு அண்ட் சில்வர் வாங்காமல் இருக்கிறது பெட்டர். இதை தவிர்த்து வேற என்ன பண்ணலாம்? ஈக்விட்டி மார்க்கெட்டும் வாலட்டைலாக இருக்குது சார், கோல்டும் வாங்காதீங்க. வேற என்ன பண்ணலாம்னா டெட் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது மியூச்சுவல் ஃபண்டில், இன்கம் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து லாங் டேர்ம் இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகும் போது லாங் டேர்ம் இன்கம் ஃபண்ட் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாண்டு வந்து inversely proportional to interest rate movement. எப்பெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கீழே போகிறதோ பாண்டு வேல்யூ மேலே போகும். ஸோ அதனால இன்கம் ஃபண்டெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Ten to eleven percent return கொடுக்கும் income fund over the period of six to nine months. So அதனால் அதில் கொஞ்சம் பார்க் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டினா ஷார்ட் டேர்ம் லிக்விட் ஃபண்டில் கொஞ்சம் பார்க் பண்ணி வச்சுக்கலாம். மார்க்கெட் எப்போ ரிகவரி ஆகுதோ அங்கேருந்து ஒரு எஸ்டிபியோ இல்லாட்டினா விட்ரா பண்ணிவிட்டு ஒன் டைம் பர்ச்சேசஸோ நம்ம பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு கோல்டு வந்து ஹோல்ட் ஆன், ஈக்விட்டி வந்து கொஞ்சமாக எக்ஸ்போஷர் எடுக்கலாம், இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டினா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் இன்கம் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அங்கேருந்து எஸ்டிபி பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.